ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு விசேஷமாக இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்தாரா வந்தாரா? இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்துல பிறந்தாரா வந்தாரா? நல்ல அருமையான ஒரு டாபிக், நல்ல ஒரு தலைப்பு, நல்ல ஒரு செய்தி கூட. அருமையானவர்களே, இந்த உலகத்துல கோடான கோடி மக்கள் பிறந்தார்கள், கோடான கோடி மக்கள் இறந்தார்கள். ஒவ்வொரு நாளும் பிறந்து கொண்டிருக்கிறார்கள், இறந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிலே மிகவும் ஆச்சரியமான ஒரு பிறப்பு, ஒரு இறப்பு, ஒரு உயிர்த்தெழுதல் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அந்த இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு ஆச்சரியமானது, இறப்பு ஆச்சரியமானது, உயிர்த்தெழுதல் ஆச்சரியமானது, அவர் வாழ்ந்தது ஆச்சரியமானது, அவருடைய போதனைகள் ஆச்சரியமானது, அவருடைய வார்த்தைகள் ஆச்சரியமானது, அவருடைய நடக்கை ஆச்சரியமானது, நற்கிரிகள் ஆச்சரியமானது. வித்தியாசமாக உலகமே ஆச்சரியப்படத்தக்கதாக அளவுல பார்த்தது இயேசு கிறிஸ்துவே. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது சத்திரத்தில் இடமில்லை, சமுதாயத்தில் இடமில்லை, உறவுகள் மத்தியில் இடமில்லை. எனவே தேசத்திலே அவருக்கு இடமில்லை என்று அவரே சொன்னார். ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, நரிகளுக்கு குழிகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலசாய்க்கு இடமில்லை என்று சொல்லி இயேசு கிறிஸ்தானவர் அற்புதமா சொன்னார். ஆகவே இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்தாரா வந்தாரா? ஒரு முறை சபையில ஒரு கேள்வி கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எப்ப பிறந்தார் என்று டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கேட்கும் போது ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா நேத்து நைட்டு இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி பிறந்துட்டார் ஐயா. அவர்கள் சத்தியம் தெரியாம இருக்கிறதுனால அந்த வார்த்தை கூறிவிட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, இயேசு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக பிறந்தார், உண்மை. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக வந்தார், இது உண்மை. எல்லாருக்கும் குழப்பமா இருக்கும், அவர் பிறந்தாரா வந்தாரா, வந்தாரா பிறந்தாரா? அற்புதமான ஒரு வார்த்தை. ரோமர் எழுதின நிருபம், the book of Romans chapter one verse four and five. ரோமர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம் சொல்லப்படுகிற வார்த்தை, பிதாவாகிய தேவன் தீர்க்கதரிசனம் மூலமாக, பரிசுத்தவான்கள் மூலமாக, பரிசுத்த வேதாகமங்கள் மூலமாக இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் உலகம் உண்டான முதற்கொண்டு, உண்டாவதற்கு முதற்கொண்டு, உண்டான பிற்பாடு பரிசுத்தவான்கள் மூலமாய் தீர்க்கதரிசி மூலமாக பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லியிருந்தார். அற்புதமான தீர்க்கதரிசிகள். அந்த வார்த்தையில தான் அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். நான்காம் வசனத்துல, ஐந்தாம் வசனத்துல, மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில பிறந்தவரும் ஆ பரிசுத்தம் உள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்ததுனால பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்னப்படுகிறார். மாம்சத்தின்படி சரீரத்தில பிறந்தவர், ஆவியின்படி பரலோகத்திலிருந்து வந்தவர், தேவனுடைய குமாரன். அன்றைக்கு லூக்கா ஒன்னாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டு முதல் நீங்கள் கவனிப்பீர்களானால், காபிரியேல் தூதன் மரியாள் இடத்துல பேசுகிற பொழுது, நான் புருஷன் அறியேனே, எனக்கு எப்படி இது நடக்கும்? பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் நிழலிடுவார், நீ கர்ப்பவதி ஆகிய ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தேவனுடைய குமாரன் என்னப்படுவார். அவர் உன்னுடைய குமாரன் அல்ல, தேவனுடைய குமாரன் என்னப்படுவார் என்று லூக்கா ஒன்றாம் அதிகாரத்துல காபிரியேல் மரியம்மாவுக்கு சொல்லுகிற வார்த்தையாக பார்க்கிறோம். எபிரேயர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அவர் இந்த உலகத்துல பிரவேசித்தும் போது, it is wonderful, amazing scripture, the word of God, very wonderful. Hebrew, the book of Hebrew chapter ten verse five. அவர் உலகத்துல பிரவேசிக்கும் பொழுது, is enter in the world. It's a wonderful word. அவர் உலகத்துல பிரவேசிக்கும் பொழுது பலியும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்காக ஆயத்தப்படுத்தினீர். அதுதான் கன்னிகையாகிய மரியாள். அந்த சரீரம் ஆயத்தமாக்கப்பட்டது. அந்த சரீரத்தின் வழியாக அவர் பாலகனாக இந்த உலகத்துல பிரவேசித்தார். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகார பதினாறு வசனத்துல தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார். Is wonderful. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்தார்.
வந்தார். சரீர பிரகாரமாக பிறந்தார், ஆவின் பிரகாரமாக அவர் வெளிப்பட்டார், வந்தார். பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்தானவர். அருமையானவர்களே, இந்த உலகத்துல வந்த அத்தனை பேரையும் கவனிக்கவில்லை. ஆனா அவர்கள் பெரியவர்கள் ஆன பிற்பாடுதான் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று உலகம் அறிந்தது. எனவே இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, அருமையான ஒரு வார்த்தை, இயேசு உலகத்துல வந்தார். இயேசு உலகத்துல வந்தார். ஏன் வந்தார்? எப்படி வந்தார்? எதற்காக வந்தார்? என்ன செய்ய வந்தார்? என்ன செய்தார்? இவைகளெல்லாம் கேள்விதான். இந்த வார்த்தைகளெல்லாம் நாம் சிந்தித்து கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் கொண்டாட வேண்டும். கிறிஸ்து எதற்காக உலகத்துல வந்தார்? அருமையானவர்களே, இந்த உலகத்துல வந்த மகாத்மா காந்தியை பாருங்க. அவர் பிறந்த பொழுது யாருமே கண்டுக்கவில்லை. அக்டோபர் ரெண்டாம் தேதி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் அற்புதமாக அவர் பிறந்தார். ஆனா யாருமே கண்டுக்கல அவரை. குஜராத்ல வெஸ்ட் இந்தியா பகுதியில் அவர் பிறந்த பொழுது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள், பீமாராவ் அவர்கள் பிறந்த பொழுது ஏப்ரல் பதினான்காம் தேதி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு அற்புதமாக மத்திய பிரதேசத்தில் பிறந்தவர். அவர் பிறக்கும் பொழுது யாரும் அந்த அளவுல பெரிய சட்டத்தை எழுதக்கூடிய வல்லுனார் என்று அறியவில்லை. இந்திரா காந்தி பிறக்கும் பொழுது, ஒரு ராஜீவ் காந்தி பிறக்கும் பொழுது, ஒரு நேரு, ஒரு எம்ஜிஆர், ஒரு என் டி ராமராவ், ஒரு ஜெயலலிதா, எஸ் ஆர் ராஜசேகர் ரெட்டி, இப்படி மிஸ்டர் சிவாஜி, சத்ரபதி சிவாஜி அவரு ஒரு வீரனாக பிறந்தார். ஒரு வீரப்ப, காட்டுக்கே ராஜா, சத்தியமங்கல காட்டுல தமிழ்நாட்டுல ஒரு கசப், I S I S தீவிரவாதிகள், ஒசாமா பின் லாடன், இவர்களெல்லாம் உலகத்துல பிறந்தவர்கள். ஆனா பிறந்தவர்கள் இவர்கள் பெரியவர்கள் ஆன பிற்பாடுதான் கெட்டவர்களா நல்லவர்களா.
நற்கிரியை செய்தவர்களா, துர்க்கிரியை செய்தவர்களா, துன்மார்க்கமா வாழ்ந்தவர்களா அல்லது நீதிமான்களா வாழ்ந்தவர்களா? அவர்கள் வாழ்ந்து வாழ்க்கையில பிற்பாடுதான் உலகத்துக்கு அறிமுகமானார்கள். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று. அவனமாகவே இயேசு கிறிஸ்தானவர் உலகத்துல பிரவேசித்த பொழுது, அவர் சரீர பிரகாரமா பிறந்த பொழுது, ஆவின் பிரகாரமா வந்த பொழுது சத்திரக்காரனுக்கும் தெரியவில்லை இவர்தான் ரட்சகர் என்று. தெரிந்திருந்தால் அந்த சத்திரத்தை எல்லாரும் காலி பண்ணி கொடுத்திருப்பா இடம். எனவே யாருக்குமே புரியவில்லை அவருடைய பிறப்பு. ஏன் இந்த உலகத்துல வந்தார், ஏன் இந்த உலகத்துல பிரவேசித்தார் என்பது குறித்து யாருக்குமே புரியாத ஒரு நிலையில அவர் வாழ்க்கை வாழ்ந்து பிற்பாடு அவரே சொன்ன வார்த்தைகளை, ஏன் வந்தார் இயேசு? இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்தாரா, வந்தாரா? ஓ, பிறந்தார் சரீர பிரகாரமாக, வந்தார் ஆவின் பிரகாரமாக. அவர் வெளிப்பட்டார், நம்மை தேடி வந்தார், கெட்டு போனதை ரட்சிக்கவும் தேட வந்தார். முதலாவதாக இயேசு ஏன் வந்தார் என்பது குறித்து அவரே சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை கவனிப்போம். யோவான் ஆறு முப்பத்தி எட்டு, என் சித்தத்தின் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படியே செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். வா, என்ன அருமையான ஒரு வார்த்தை. நான் வந்தேன், பிதாவினுடைய சித்தத்தை செய்ய இந்த உலகத்துல வந்தேன். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் மூன்றாம் வசனம், தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து, எங்கிருந்து வந்தார், எங்க போகிறார் என்பது குறித்து அவரே சொல்லுகிற அருமையான வார்த்தையாக இருக்கிறது. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், பதினாறு இருபத்தி எட்டு, நான் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு உலகத்துல வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவினிடத்துக்கு போகிறேன். It's wonderful இல்ல? அற்புதமான ஒரு வார்த்தை. ஆகவே இயேசு உலகத்துல வந்தார். யோவான் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தை. யோவான் எட்டு பதினான்குல இயேசு அவர்களை பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் என் சாட்சி உண்மையா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது. ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன் என்றும் எங்க போகிறேன் என்று அறிந்திருக்கிறீர்கள். நீங்களோ நான் எங்கிருந்து வருகிறவர் என்றும் எங்க போகிறவர் என்று அறிவீர்கள், அறியீர்கள்.
அற்புதமாக இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்துல ஏன் வந்தார், எங்கிருந்து வந்தார் என்று அவரே சொல்லுகிற வார்த்தையா பார். லூக்கா பத்தொன்பது பத்துல இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் உலகத்துல வந்தார். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கெட்டு போனதை ரட்சிக்க இயேசு கிறிஸ்தானவர் உலகத்துல வந்தார். இரண்டாவதாக ஏன் வந்தார் இந்த உலகத்திற்கு அவரு? சொல்லுங்க பார்க்கலாம், ஏன் வந்தாரு? யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினால சத்தியத்தினால் நிறைந்தவராய் நமக்குள்ள வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையே கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கேற்ற மகிமையாயிருந்தது. பதினெட்டாம் வசனத்துல தேவனே ஒருவனும் ஒரு ஒரு காலமும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். பிதாவை வெளிப்படுத்துவதற்காக இந்த உலகத்துல வந்தார். பிதாவை வெளிப்படுத்தினார், வெளிப்பட்டார். யோவான் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல பிதாவினுடைய நற்கிரிகளை செய்து சீடர்களுக்கு பிதாவினுடைய வார்த்தைகளை உபதேசித்தார். ஆறாம் வசனத்துல கூட வாசிக்கிறோம், நான் உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய வேலை செய்து முடித்தேன் என்று சொல்லுகிறார். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பிசாசனுடைய கிரிகளை அழிப்பதற்காகவே அவர் வெளிப்பட்டார். ஏன் வந்தார்? பிசாசனுடைய கிரிகளை அழிப்பதற்காக. அவனுடைய ஆதிக்கத்தை அழித்து சிலுவில அவன் தலையை நசுக்கினார். தீர்க்கதரிசி சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக ஆதியாகமம் மூன்று பதினைந்து பதினாறுல அவர் உன் தலையை நசுக்குவார், நசுக்கினார் சிலுவில. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார், உலகத்துல வந்தார். மூன்றாவதாக மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வசனங்கள். அற்புதமான வார்த்தை என்னவென்றால், பிசாசனுடைய ராஜ்யம் ஒன்று உண்டு என்று காண்பித்து தன்னுடைய ராஜ்யமாகிய சபையை கட்டுவதற்காக இந்த உலகத்துல வந்தார். பிசாசனுடைய ராஜ்யத்தை அழிப்பதற்காக, தன்னுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்து சபையை கட்டுவதற்காக, தன்னுடைய ராஜ்யமாகிய சபைகளை கட்டுவதற்காக இந்த உலகத்துல வந்தார். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு ஆகிய வசனங்களில, நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தானவர் அற்புதமா சொன்னார். ஆகவே ஆதாம் ஏவாள் இருவரையும் ஆண்டவர் சிருஷ்டித்து அற்புதமாக அவர்களை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். ஆனால் அவர்கள் மூலமாக உண்டான அவர்கள் மூலமாக ஆளுகை செய்யத்தக்கதாக கொடுத்ததை அவர்கள் இழந்து சாத்தான் இடத்துல கொடுத்து விட்டார்கள். ஆகவேதான் ஆண்டவர் அந்த இழந்து போனது அத்தனையும் மீண்டுமா பெற்று தன்னுடைய பிள்ளைகளாகிய நமக்கு கொடுப்பதற்காகவே அந்த உலகத்தில் வந்தார். தான் ராஜ்யத்தை மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு வசனத்துல முப்பத்தி நான்கு வசனத்துல அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டான முதல் கொண்டு உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நாற்பதாம் வசனத்துல சாத்தானுக்காகவும், நாற்பத்தி ஓராம் வசனத்துல பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காக செய்யப்பட்ட அந்த ராஜ்யம், அந்த ராஜ்யம் அழிப்பதற்காக தேவனுடைய ராஜ்யம் கட்டுவதற்காக வந்தார். நான்காவதாக ஏசாயா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆமோஸ் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிக்கிறோம். அற்புதமான வார்த்தை என்னவென்றால், இதோ கடைசி நாட்களிலே ஜனங்கள் எல்லாரும் ஓடி வருவார்கள். எங்க ஓடி வருவார்கள் என்றால், அற்புதமாக தேவனுடைய ராஜ்யம், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு மீகா புஸ்தகம் ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், மீகா நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களில திரளான ஜாதிகள் புறப்பட்டு கர்த்தரின் பர்வதமாகிய யாக்கோபின் தேவனுடைய தேவனுடைய ஆலயத்திற்கு போவாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளை நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும் என்று சொல்லி அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லப்படுகிறார். ஆகவே சாத்தானுடைய ராஜ்யத்தை அழித்து தன்னுடைய ராஜ்யத்தை கட்ட வந்தவர் இயேசு கிறிஸ்தானவர். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல புறஜாதிகள் யாவரும் அந்த சபைக்குள்ள வருவார்கள், அந்த சபைக்குள்ள பிரவேசிப்பார்கள். அற்புதமான ஒரு வார்த்தை. ஐந்தாவதாக கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், நியாயப்பிரமாண புஸ்தகம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து, கொலோசெயர் ரெண்டு பதினான்கு பதினைந்து. நியாயப்பிரமாண புஸ்தகம் நமக்கு தடையாக இருந்த அந்த தடுக்கும் அந்த சவரை, நடு சவரை அகற்றி சிலுவையிலே ஆணி அடித்து வெற்றி சிறந்தார் இயேசு. நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சாபத்துல, அடிமைத்தனத்துல, பாவத்துல இருந்த நம்மை விடுதலாக்குவதற்காக அவர் சாபமானார். நியாயப்பிரமாணத்தை முழுமையா அழிப்பதற்காக அல்ல, அதுல அவரை குறித்து எழுதப்பட்டவைகள் நிறைவேறி நமக்கு தடையா இருந்த அந்த நடு அந்த அந்த நடு சுவரை எடுத்து நியாயப்பிரமாணத்திலிருந்து நம்மை விடுதலாக்கி அன்பின் பிரமாணத்துல, கிருபின் பிரமாணத்துல, கிறிஸ்துவின் பிரமாணத்துல, கிறிஸ்து சபையில நம்மை சேர்ப்பதற்காக இயேசு கிறிஸ்தானவர் வெளிப்பட்டார், வந்தார். மத்தேயு ஐந்து பதினேழுல வாசிக்கிறோம், தீர்க்கதரிசிகளானாலும் நியாயப்பிரமாணத்திலாக ஆகிலும் அழிப்பதற்காக நான் வரவில்லை, அவைகளை நிறைவேற்றுவதற்காகவே நான் வந்தேன் என்று சொன்னார். நமக்காக சாபமானார், நமக்காக மரித்தார், நமக்காக ஜீவனை கொடுத்தார். நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டவைகள் செய்ய முடியாத நிலைமை, அவைகளை அழித்து எது நல்லதோ அதை செய்வதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்துல வந்தார். ஆறாவதாக எபிரேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பாவமில்லாத ஆசாரியராய் கடைசி நாட்களிலே இயேசு கிறிஸ்தானவர் வந்தார். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களில பூர்வ காலங்களில பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்கள் மூலமாக திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களிலே இயேசு கிறிஸ்து தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக திருவுளம் பற்றுகிறார். கடைசி நாள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்த கடைசி நாட்கள், பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட்ட கடைசி நாட்கள், உலகத்தின் முடிவு நாட்களிலே நாம் நிற்கிறோம் என்பதை குறித்து மறந்துவிடக் கூடாது என்பதை குறித்து வேதம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஏழாவதாக ஒன்று பேதுரு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல அற்புதமாக ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஏழாவதாக ஏகப்பட்ட காரியங்கள் பைபிள் இயேசு கிறிஸ்து வந்ததற்கு முகாந்தரமும் நோக்கமும் உண்டு என்பதை குறித்து ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் வசனம் இருபதாம் வசனத்துல அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராய் இருந்தும் தமது மூலமாக தேவன் தேவன் மேல் விசுவாசமா இருக்கிற உங்களுக்கு இந்த கடைசி காலங்களிலே வெளிப்பட்டார். வா, அற்புதமா இல்லையா? ஆறாவதாகவே அற்புதமான ஒரு வார்த்தையா. ஏழாவதாக அற்புதமான ஒரு வார்த்தை, அவர் வெளிப்பட்டார். அவர் வெளிப்பட்டார். அந்த இயேசு வெளிப்பட்டார். ஆகவே எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த கடைசி நாட்களில நாம் நிற்கிறோம். கடைசி நாட்களில நாம் நிற்கிறோம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்துல கடைசி நாட்கள் என்ன நடக்கும் என்று சொன்னார்கள். கலாத்தியர் நான்கு ஐந்துல இதோ காலம் சென்ற பிற்பாடு இயேசு கிறிஸ்தானவர் பிறப்பார் என்று சொல்லப்பட்ட வேத வாக்கின்படி அவர் பிறந்தார். நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டவர் பிறந்தார். அன்பின் கட்டளை கர்த்தர் கொடுத்தார். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் சில வாக்கியங்களை வாசிக்கும் பொழுது யோவான் ஸ்நானம் மூலமாக கடைசி நாட்கள் என்று பிரகடனப்படுத்துகிறதை பார்க்கிறோம். தானியேல் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் பதிமூன்று அல்லது ஒன்று முதல் பதிமூன்று வசனங்களில கடைசி நாட்கள். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல கடைசி நாட்களில என்ன நடுக்கம் என்பதை குறித்து சொல்லப்படுகிறது. ஆகவே அருமையான கர்த்தருடைய ஜனமே, இயேசு இந்த உலகத்துல பிறந்தாரா வந்தாரா? நான் வந்தேன், நான் வந்தேன்னு சொல்லப்படுகிறது. மார்க்கு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல நான் அநேக ஊர்களில பிரசங்கிக்க வந்தேன். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல சத்தியத்தின்படி நியாயந்திருக்கிற நியாயாதிபதியா இருக்கிற பிலாத்துக்கு முன்னதாக சத்தியம் என்று பேசுகிறது. சத்தியம், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், அதற்காகவே நான் புறப்பட்டு வந்தேன். நான் பிறந்தேன், நான் வந்தேன். So wonderful. யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இயேசு இந்த உலகத்துல பிறந்தார், இயேசு இந்த உலகத்துல வந்தார், அவரே வந்தார் என்பதை குறித்து அவரே சொல்லப்படுகிற வேத வாக்கியங்களை நாம் இம்மட்டமாக ஏழு காரியங்கள், இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு, எட்டு இருக்கு, ஒன்பது இருக்கு, பத்து இருக்கு, டைம் இல்லை. வருகிற நாட்கள்ல கர்த்தர் சித்தமானால் இரண்டாவது பாகத்தில் கூட படித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே இயேசு இந்த உலகத்துல வந்தார். பிதாவினுடைய இருதயத்தில் இருக்கிற ஏக்கத்தை அறிந்தவராய் வந்தார். ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, யார் எமது காரியமா போவார்கள், யார் என்னுடைய பணி செய்வார்கள் என்று கூக்குரலை கேட்ட பரலோகத்துல அந்த பிதாவினுடைய சித்தத்தை செய்ய அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இதோ நான் போகிறேன் என்று ஒப்பு கொடுத்து வந்தார் இயேசு கிறிஸ்தானவர். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, உலகத்துல இவ்வளவாய் அன்பு கூர்ந்து தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தந்தருளி இவ்வளவா உலகத்துல அன்பு கூர்ந்தார் தேவன். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வைத்த அன்பு ஆச்சரியமானது. ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள், அவர் வருவார், அனுப்பப்படுவார், அவர் வந்த பிற்பாடு என்ன செய்வார் என்பது குறித்து சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களில இயேசு கிறிஸ்தானவர் தன்னை குறித்து எழுதியிருக்கிற வேத வாக்கியங்கள், கர்த்தருடைய நாளை, கர்த்தருடைய ரட்சிப்பு, அந்த நாட்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிவிப்பார், தெரிவிப்பார். அபிஷேகம் பண்ணப்பட்டார், அனுப்பப்பட்டார், பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல இருக்கிறார். எல்லோ வார்த்தைகள் இந்த வேத வாக்கியம் சொல்லப்படுகிறத பார்க்கிறோம்.
ஏ சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பதாம் சங்கீதம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனம், எபிரேயர் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனங்களை வாசிக்கிறோம். தன்னை குறித்து எழுதியிருக்கிறதே அவர் அறிந்தவராய் இந்த உலகத்துல வந்து பலியானார். மனிதர்களை மீட்பதற்காக ஜீவனை கொடுக்க வந்தார், ரத்தத்தை கொடுக்க வந்தார், ஜீவனை கொடுத்து மீட்க வந்தார் இயேசு. ஆகவே அவர் குறித்து எழுதியிருக்கிற மட்டுமல்லாமல் நம்மை குறித்து கூட எழுதியிருக்கிறார் ஆண்டவர். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்துல, தாயின் கருவிலே உம்முடைய கண்களின் கருவை கண்டது, அவைகள் உருவப்படும் நாட்கள் உருவாவதற்கு முன்னதாகவே அவைகள் எல்லாம் உம்முடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறது. என்னை குறித்து, உன்னை குறித்து, நம்மை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். என்ன எழுதி வைத்திருக்கிறார்? எபேசியர் இரண்டாம் அதிகார பத்தாம் வசனத்துல, ஏனெனில் நற்கிரிகளை செய்து செய்கிறதற்கும் நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம், அவைகளில் நாம் நடக்கும்படிக்கு அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம், தம தமக்கு முன்பாக நாம் அன்பில பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் குற்றம் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னதாக முன்னமே கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். No foundation in the world, but we are choosing people. நம்ம தெரிந்து கொண்டார், நம்ம தெரிந்து கொண்டார், நம்ம முன்குறித்தார், நம்ம முன்னறிந்தார், நம்ம அழைத்திருக்கிறார், நம்ம தெரிந்து கொண்டார், நம்ம முத்திரைத்திருக்கிறார், நம்ம அழைத்திருக்கிறார். நற்கிரிகளை செய்வதற்காக கிறிஸ்து இயேசுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசு தன்னை குறித்து எழுதியிருக்கிறது அறிந்தவராய் உலகத்துல வந்தார், தான் வேலை செய்து முடித்தார். நாமும் ஏதோ வந்தோம், வெந்ததை தின்று விதி வந்த சாவதற்காக பிறந்தவர்கள் அல்ல, சாதிக்க பிறந்தவர்கள், ஆண்டவர் ஆராதிக்க பிறந்தவர்கள், ஆண்டவர் அறிவிக்க பிறந்தவர்கள், அவரை துதிக்க பிறந்தவர்கள், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள், சாத்தானை ஜெயிக்க பிறந்தவர்கள், பரலோகத்துக்கு போவதற்கு தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் நம்மை. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, நீங்களோ உங்களை அழைத்த உங்களை அந்தகாரத்தை நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிற அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் பரிசுத்த ஜாதியாய் அவருக்கு சொந்தமான ஜனமாய் இருக்க ஆண்டவர் உங்களை சூஸ் பண்ணார். எப்பொழுது? உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே நம்மை தெரிந்து கொண்டார். நம்மை தெரிந்து கொண்டார். பரிசுத்தம் உள்ளவர்களாய் நற்கிரி செய்யத்தக்கதாக பரிபூர்ண பரிபூர்ணம் அடையத்தக்கதாக பூரண சாந்தமுள்ளவர்களா மாறுவதற்காக மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டுல வாசிக்கிறோம். உங்கள் பிதா சாந்த குணமுள்ளவராக இருக்கிறது போல. Thank you Lord Jesus. உங்களை யாவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். கரண்ட் போனது, கர்த்தர் சித்தமானால் இரண்டாவது பாகத்துல சந்திக்கலாம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். God bless you all.